என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்க வை.
ஏன் பாக்கியம், மூணு பேத்துக்கு ஒரே டைம்ல வேற கல்யாணம் அமைஞ்சிருச்சு. நம்ம என்ன சீர் செய்யறதுனே தெரியலையேம்மா.
எனக்கும் அதாங்க தெரியல, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு தான் இருக்கேன். ஒரே மாதிரி செய்யணும் மூணு பேத்துக்குமே. என்ன பண்ணுறதுங்க? மூணு மருமகள்களுக்குமே ஒரே மாதிரி செய்யணும், இல்லைன்னா தப்பாக போயிடும். இல்லைண்ணே என்னென்ன பண்ண போகிறோன்னு தெரியல. சரிண்ணே, அர்ஜுனும் ரகுவும் வரட்டும், நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சிடலாம். சரியானே?
ஆமா, எங்க சக்திக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஆளுக்கு ஒவ்வொரு பவுன் வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். பிள்ளைங்க மூணு பேத்துக்கும் அந்த மாதிரி தான் அவளும் செஞ்சிருக்கிறா. அது மாதிரி நாங்களும் செஞ்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
அர்ஜுனும் ரகுவும் வந்த பிறகு மல்லிகா கிட்டேயும் ஒரு காயத்ரிகிட்டையும் கேட்டுட்டு என்ன மாதிரி கிஃப்ட் பண்ணுமோ அவங்க தங்கச்சிகளுக்கு அவங்க பண்ணிக்கிட்டும், அவ்வளோதான்.
சரிம்மா.
டே, அம்மா வந்துட்டு அந்த மூணு ஜோடிகளுக்கு கிஃப்ட்டை தான் வாங்க சொல்லி இன்ஃபார்ம் பண்ணாங்கடா. என்னடா பண்ணலாம்? உங்கள் மூணு பேத்துக்கு என்ன ஐடியா வருதோ சொல்லுங்கள்.
எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லைண்ணா. சரி, இவங்ககிட்டயே கேட்கலாம். இவங்க சிஸ்டர்ஸ் தானே, இவங்களுக்கு என்ன ஐடியா வச்சுருக்காங்கன்னு கேட்டு அது ஓகேவா இருந்தால் அதுவே பண்ணிட்டு போயிடலாமேண்ணே.
அதுவும் கரெக்டு தான்டா. வெற்றிக்கு கண்டிப்பாக ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணி வேற ஆகணும். ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா அவங்க தான் எனக்கு வந்து மல்லிகை கிடைக்கிறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணார். அதுவும் ஒரு ஸ்பெஷலு. ரெண்டாவது சுனிதாவுக்கு பண்ணலைன்னா அவ்வளோதான்ப்பா, என்னை பிச்சிடுவா. இன்னொரு விஷயம், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அரவிந்தும் நம்ம தம்பியாக போயிட்டான். ஸோ வினிதாவும் இவளுக்கு தங்கச்சி, நமக்கு மச்சினிச்சி. அடுத்து மூணாவது பார்த்துட்டிங்கன்னா அனிதாவுக்கும் பண்ணாமல் விட முடியாதுல்ல. வெற்றிக்கு தம்பினா நமக்கும் தம்பி தானடா. ஸோ அதெல்லாம் பார்த்து அனுசரித்து சூப்பராக பண்ணிடுவோம்டா.
மாமா, இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஜுவல்லர்ஸில் வந்துட்டு கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சோம்னா ஜுவல் ஷாப்புக்கு போனாலே இப்போ வந்து Marriage ஆக போகிறவங்களுக்கு வந்து நிறைய பேரிங் ஜுவல்லர்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. அதாவது ரிங்ஸ் வந்து ஒரே மாதிரி இருக்க மாதிரி, அப்புறம் வாட்சஸ்ஸு, அதுக்கப்புறம் செயின்ஸு, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறையா வந்து இருக்கும் மாமா. நம்ம ஜுவல்லரி ஷைட்னா இந்த மாதிரி வந்து ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம். மூணு பேத்துக்கு ஒரே மாதிரி அவங்களோட பிக்சர்ஸ் இருக்கிற மாதிரி ஏதாவது டாலர்ஸோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது திங்க் பண்ணி பார்க்கலாமாம்மா?
சூப்பர்மா, அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாம். டேய் ரகு, உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? மல்லிகா, உனக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுமா.
எனக்குமே காயத்ரி சொல்கிறது ரொம்ப கரெக்டான விஷயம்னு தோணுதுங்க. பேசாமல் அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
ஆமாண்ணே, வழக்கமாக எப்போவுமே வந்து நம்ம வீட்டு பாரம்பரிய முறைப்படி பார்த்துட்டிங்கன்னா ஒன்று வந்து பணமாக செய்வாங்க, அப்படி இல்லைன்னா சீருங்கிற முறைப்படி வந்து ஜுவல்ஸ் தான் வந்து எடுத்து வைப்பாங்க. தாய் மாமாங்களும் அப்புறம் அக்காவை கட்டின வீட்டுக்காரங்க அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி தானே எடுத்து வைப்பாங்க. ஸோ இதுவே நல்ல ஐடியா தானேண்ணா, இதுலேயே போய்க்கலாமே.
எப்படியோ ஒரு வழியாக gift யோசிச்சாச்சு. ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். எப்போ போகலாம், என்ன வாங்கலாங்கிறத டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போய்க்கலாம்.
நாள் வேறு கம்மியாக தானே இருக்குது, டக்குன்னு பண்ணி கொடுத்துருவாங்களா?
அதுக்கெல்லாம் ஆள் இல்லாமையாமா இருக்குது, எல்லாமே இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரெடி பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
ஓகே மாமா.
ஏன் மல்லிகா காயத்ரி இங்கே எங்களை வர சொன்னீங்க?
மாமா என்ன மறந்துட்டீங்களா நம்ம சடங்க? உங்கள் கையால் மஞ்சள் வாங்கிட்டு போய் தானே பொண்ணுங்களுக்கு கொடுக்கணும். தண்ணி ஊத்துறதுக்கு பட்னி தண்ணி வாக்கணும்ல.
ஆமாம், மறந்தே போயிட்டேன். சாரி சாரி. அதுக்காக தான் எங்கள் மூணு பேர்த்தையுமே வர சொன்னீங்களா?
ஏன் மாமா வேற யார்கிட்டயாவது வாங்கிக்கிட்டு போயிட்டுமா?
அட ஏமா, சும்மா சொன்ன உடனே மறந்துட்டேன், அவ்வளோதான்.
அப்பாடா, அரவிந்த் முகத்தில் கூட பொண்ணை பற்றி பேசினா மட்டும்தான் சந்தோஷம் வருது. இதுக்கு முன்னாடி உம்முன்னு இருந்தீங்களே.
அட ஏங்க அண்ணி, சும்மா. நான் எப்பவுமே அப்படி தானே இருப்பேன். இன்னமும் வினிதாவை பற்றி மட்டும் பேசினா அப்படியே சந்தோஷம் உள்ளிருந்து அப்படி வருது.
எங்கள் மூணு தங்கச்சிலையுமே தங்கம் தான். ஸோ நீங்கள் நல்லபடியாக உங்களை பார்த்துக்கங்க, அப்போ தங்கமாக இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது கோல்மால் பண்ணீங்க அவ்வளோதான், உங்களை போட்டு பின்னி எடுத்துருவாளுங்க. எப்படி பார்த்தாலும் வெற்றியும் சுனிதாவும் Love Marriage, அதனால் அவங்களுக்கு பெரிய விஷயமா இது தெரியல. பட் உங்கள் ரெண்டு பேத்துக்கும் தான் வந்துட்டு அரேஞ்ச் Marriage இல்லையா? சக்தி கூட அனிதாவை Love பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு. பட் உங்களுக்கு தான் வினிதா புதுசாக இருப்பாங்க, வினிதாவுக்கு நீங்கள் புதுசு இல்லை.
வினிதா எனக்கு முதல்லயே அனிதாவுக்கு முன்னாடியே அறிமுகமாயிட்டா. ஆனால் நான் தான் அவளோட அருமை தெரியாமல் விட்டுட்டேன். பட் இருந்தாலும் விதி பையன் என்னவோ அதான் நடக்கும். எனக்கு அனிதா தான் ஜோடி, அவளை தான் பிடிச்சிருக்கு. ஆனால் ஏன்னு தெரில, வினிதாவுக்கு இவரை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்கன்னு சொல்லும்போது ஒரு பொசசிவ்னஸ் வருது. அது என்னன்னே எனக்கு புரிஞ்சுக்க தெரியல. என்ன காரணமாக இருக்குன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியல. இந்த பாலா போன மனசுக்கு ஒன்றும் புரியலையே.
மல்லிகாக்கா சீக்கிரம் அவங்க மூணு பேத்துக்கிட்டையும் மஞ்சளை வாங்கிட்டு கிளம்பலாக்கா. அங்கே அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அப்புறம் திட்ட ஆரம்பிச்சிட போகிறாங்க. இந்தாங்க, உங்கள் மூணு பேத்துக்கும் ஒவ்வொரு கலரில் மஞ்சள் கொடுத்துருக்கேன். அந்த கலர் தான் பொண்ணுங்களுக்கு போய் மஞ்சள் தண்ணி வாக்கணும், மாறி போயிடக்கூடாது. அதனால பார்த்து கரெக்டாக கொடுக்கணும். தொட்டுட்டு என் கையிலே கொடுங்க, நான் கொண்டு போய் அங்கே பொண்ணுக்கு ஊத்துறப்ப கொடுத்துருவேன். சரியா?
ஏதாவது வித்தியாசம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா அண்ணி?
அப்படியெல்லாம் இல்லைங்க. இந்த மூணு மஞ்சள் கப்பில் இருக்கிறத எடுத்துட்டு நீங்கள் தொட்டுட்டு என் கையில் டைரெக்டாக கொடுங்க. இல்லாட்டி இந்த தட்டத்தில் வச்சு கொடுத்தீங்கன்னா நான் எடுத்துகிட்டு போய் நீங்கள் என்ன கலர் எடுக்கிறீங்களோ நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்து வச்சுக்குவோம். அதை அங்கே போய் சொல்லிட்டோம்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருவாங்க. சரியா?
ஏ ரெண்டு பேரும் கலர் கன்ஃபியூஷன் ஆகி மாற்றி கொடுத்துடாதீங்க, தயவு செய்து சொல்கிறேன். ஏன்னு கேளுங்க, என் பொண்டாட்டிக்கு நான் தான்ப்பா எடுத்து கொடுப்பேன்.
அப்படியே மாறினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா, இது சடங்கு தானே, அப்படியெல்லாம் ஒன்றும் மாறாது. அதான் மூணு பேத்துக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். வேணா பேரும் கூட எழுதி கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பேப்பரும் பெண்ணும் அங்கேயே வச்சிருக்கு, எடுத்துகிட்டு வந்து உங்கள் பேர் எழுதி அதில் ஒட்டி கொடுத்துருங்க, பத்திரமா போய் சேர்ந்துடும். சரியா?
சூப்பருங்க அண்ணி, அதே மாதிரி பண்ணி கொடுத்துட்றோம்.
அப்பா சாமி, உங்ககிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்கிட்டு போகிறதுக்குள்ளே நாங்கள் படுற படம் இருக்கே, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி வாக்குறதுக்கு வராங்க, நீங்கள் வாத்துட்டு கிளம்புங்க. நாங்கள் இதை கொண்டு போய் பொண்ணுங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு வந்துடுறோம். ஓகேவா? நாளைக்கு நேரம் உங்கள் 3 பேருக்கு கல்யாணமும் முடிஞ்சிருக்கும்ல. Enjoy enjoy. வா மல்லிகாக்கா, அவங்க என்ன ட்ரீமுக்கு போயிட்டாங்க போல இருக்கே. நம்ம நீ கூப்பிட்டா கூட கேட்காதுல்ல. சரி வா போவோம். உனக்கு மட்டும் வாயே அடங்காதுடி.
மாப்பிள்ளைங்களா, உங்களுக்கு பட்னி தண்ணி வாக்கறதுக்கு வந்துட்டு இருக்காங்க. டக்குன்னு ரெடியாகி உட்காந்துக்கிட்டிங்கன்னா தண்ணி வாத்துட்டு கிளம்பிடுவோம். ஆமாம் மாமா, தாய் மாமா இல்லாத குறைக்கு எங்கள் 3 பேத்துக்கும் நீங்கள் தான் வாக்க போகிறீங்க இல்லையா? ஆமாம் மாப்பிள்ளை, எப்படி பார்த்தாலும் உங்கள் மாமா பார்க்க முடியாதுல்ல. அவர் சொந்த பொண்ணுக்கு அப்படின்னு வரும்போது அப்புறம் நாங்கள் தான் பண்ணணும். அதனால நானும் என் பொண்டாட்டியும் தான் இந்த விஷயத்தில் பண்ண வந்திருக்கோம். சீக்கிரம் சட்டுப்பட்டுன்னு உட்காருங்க, தண்ணி ஊற்றிட்டு அடுத்த வேலைக்கு போகலாம்ப்பா. சீக்கிரம் நேரம் ஆயிரும், மண்டபத்துக்கு போகணும் இல்லையா?
ஆ சரிங்க பெரிய மாமா.
எங்க மாமா ரகுவும் அர்ஜுன் அண்ணாவும்?
வந்துட்டேன்டா வந்துட்டேன். ரகு அந்த பக்கம் வந்து நிற்பான், கவலைப்படாத.
Hello brother, Raghu is here. எதுக்கு பயப்படுறீங்க? வந்தாச்சு, ஹாப்பி தானே? செம ஹாப்பி பிரதர். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம் ஃபங்க்ஷனை. 3 பேரும் அவங்கவுங்க பொண்டாட்டியோட ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு இந்த மாமாவோட வாழ்த்துக்கள். ரொம்ப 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 நன்றிங்க மாமா. என்னோட கல்யாணம் நடக்கிறதுக்கு ஒரு காரணம் நீங்களும் தான் மாமா. Thanks மாமா.
ரொம்ப நன்றி மாமா.
அங்கிள் ரொம்ப நன்றிங்க. ஏன் வெற்றி மாப்பிள்ளை அப்படி சொல்கிறீங்க?
அக்கா, யார் எதை தொட்டு கொடுத்தாங்களோ அதை கரெக்டாக பார்த்து அவங்கக்கிட்ட கொடுத்துரு.
என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்குதுன்னா சந்தோஷம் தானே.
அப்போ தான் அவங்க வந்து பட்னி தண்ணி வாக்கும்போது இந்த சந்தனத்தை பூசி அவளை குளிக்க வச்சுடுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்களும் எதுக்கு நன்றி சொல்கிறீங்க? இது எங்கள் கடமை, நாங்கள் செஞ்சு தானே ஆகணும் மாப்பிள்ளைங்களா?
மாற்றி கொடுத்துறாதக்கா, இதை அபசகுணம் அது இதுன்னு பேசிட போகிறாங்க. எனக்கு வெற்றி தொட்ட கலர் மட்டும் தாண்டி ஞாபகம் இருக்குது. அவங்க 2 பேரும் என்ன கலர் தொட்டாங்கன்னு ஞாபகம் இல்லை. உனக்கு ஞாபகம் இருக்காடி? என்னக்கா விளையாண்டுருக்கியா? கொஞ்சமாக ஞாபகப்படுத்தி கரெக்டாக கொடு, தயவு செய்து விளையாண்டுருக்காத. இந்த கலர் வெற்றி தொட்டார், இந்த கலர் வந்துட்டு சக்தி, அப்போ மீதம் இருக்கிறது அரவிந்த். ஓகே, அப்படியே ஞாபகம் வச்சுக்கோ. ஞாபகம் இருக்குடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுத்துருவேன். சபா, அதுக்குள்ளே உன் தொல்லையே தாங்க முடியலக்கா. சரி வாங்க போய் அடுத்த வேலையை பார்க்கலாம். ஏ அனிதா, வினிதா, சுனிதா 3 பேரும் வாங்கடி, உங்களுக்கு தண்ணி வாக்கணுமாமா, வாங்கடி. அக்கா அதான் அனிதா வந்துட்டான். சரி இவளுக்கே ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடுவோம்க்கா, அடுத்து ஒவ்வொருத்தரையாக வர சொல்லி ஊற்றிடலாம். ஊற்றி விடுங்க. சரி இந்தா இந்த சந்தனத்தை பூசிக்கோ, இந்த மஞ்சளையும் பூசிக்கோ, அவ்வளோதான் உனக்கு. இனி தண்ணி வாக்க போகிறாங்க, சரியா? என்ன இவன் எப்பவுமே என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், மரியாதையே கொடுக்க மாட்டான் எல்லாத்துக்கும். திடீர்னு அக்காங்கிறான், தண்ணி ஊற்றுங்கன்னு சொல்கிறான். ஆச்சரியமா இருக்கே, இவன் நடவடிக்கை சுத்தமாகவே சரியில்லையே.
நான் என்ன முட்டாள் நினச்சிட்டு இருக்கீங்களா? எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. கண்டிப்பாக காயத்ரி இதை பற்றி யோசிப்பேன்னு எனக்கு தெரியும். உனக்கும் சந்தேகம் வர மாதிரி நான் நடந்துக்கணும்னு தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கேன் காயத்ரி. நீங்கள் நினைக்கிற மாதிரி சக்தி கூட ஒன்றும் எனக்கு கல்யாணம் ஆக போகிறதில்ல. என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் எல்லாத்தையும் நான் பிளான் பண்ணி வச்சுட்டேன். அது பிரகாரம் எனக்கு இந்த ஊர்லேயே பெரிய பணக்காரன் கூட தான் கல்யாணம் நடக்க போகுது. நான் விருப்பப்பட்ட மாதிரி ஒரு பெரிய பணக்கார வாழ்க்கையை தான் நான் வாழ போகிறேன். எல்லாரும் என்னை ஏமாத்தணும்னு நினச்சிங்கள, உங்கள் எல்லாத்தையும் நான் ஏமாற்ற போகிறேன். எப்படியோ சூப்பர் டி, உனக்கும் நல்லபடியாக தண்ணி ஊற்றி முடிச்சாச்சு, போயிட்டு வா. எல்லாம் நல்லபடியாக நடந்துருச்சு, சந்தோஷம். உட்காரடி என் தங்கம். உனக்காக அடுத்து பட்னி தண்ணி வாக்கு வந்தாச்சுல்ல. ஏ வினி, உனக்கு தாண்டி அவசரம் அதிரடி கல்யாணம். ஆனால் மாப்பிள்ளை மட்டும் செம்மையான சூப்பரான மாப்பிள்ளை உனக்கு அமைச்சிட்டாருடி. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி தெரியுமா? ஏதோ ஒரு வகையில் உனக்கு ஏதாவது பாதிக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். கடைசியில் எங்கள் கூடயே வரதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பிடி.
எனக்கும் ரொம்ப ஹாப்பி தான்க்கா. ஆனால் என்ன, என் மனசில் இருக்கிறத நான் உங்கள் யார்கிட்டையும் சொல்ல முடியல. நான் சக்தியை விரும்பிட்டு இப்போது அரவிந்தை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் என்னால் சக்தியை மறக்க முடியல. எனக்கு அது ஒன்று தான் வருத்தமாக இருக்குது. அரவிந்துக்கு எந்த வகையிலும் நான் துரோகம் பண்ணிடக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கேன். கண்டிப்பாக கழுத்தில் தாலி ஏறின மறு நிமிஷம் எனக்கு தாலி கட்டினவருக்கு நான் உண்மையாக இருப்பேன்க்கா.
என்னடி ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஓகே அக்கா, சீக்கிரம் அவளுக்கும் தண்ணி ஊற்றி விடு. அடுத்த வேலையை நம்ம பார்க்க போகலாம். சந்தனம் பூசி விடு, மஞ்சள் பூசி விடு, குங்குமம் வச்சுட்டு தண்ணி ஊற்றி விடுக்கா. ஏ சுனிதா, அடுத்து வாடி, அடுத்து நீ தான். என்ன சுனிதா, உனக்கு ஹாப்பியா? எப்படியும் விருப்பப்படி வெற்றியை கல்யாணம் பண்ணிக்க போறல்ல? அவன் மூஞ்சிலே சந்தோஷ தாண்டவாடுது, அது பார்த்தாலே உனக்கு தெரியலையாக்கா? இனி சொல்லிதான் தெரியணுமா? பின்ன எத்தனை நாள் தவம் இருந்த மாதிரி இருந்திருக்கேன், என்ன சந்தோஷமான்னு கேட்குற? பெரிய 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 ரொம்ப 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 சந்தோஷம்க்கா. சரி, அடுத்த வேலையை பார்க்கலாமா? இல்லாட்டி எல்லாரும் நம்மளை திட்டுவாங்க நாயம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓ யாரடிப்பா
இடிச்ச பச்சரிசி.
வெற்றி, நீங்கள் எதுக்குங்க வந்தீங்க?
என் ஆள் மேலே தண்ணி ஊற்ற, நான் மட்டும் ஊற்றாம பட்னி தண்ணி முடிச்சா நல்லா இருக்குமா? அதான் ஓடி வந்தேன்.
ஐயோ நீங்களும் ஊற்றக்கூடாது, போங்க பேசாம.
போங்க பார்க்க போனால் நான் மாமா பையன் தானே, சொந்த மாமா பையன் தான் ஃபஸ்ட்டு ஊற்றணும். அப்படி பார்த்தா நான் தான் ஊற்றணும். ஹலோ மேடம், ஊற்ற போகிறேன்.
சரி. ஐயோ திட்ட போகிறாங்க பாருங்க. சரி சரி, ஊற்றிட்டீங்களா, போங்க.
ஹலோ, இன்னைக்கு வரைக்கும் தான் உங்கள் ரூல்ஸு, நாளையிலேருந்து என் ரூல்ஸு தான். இன்னைக்கு வரைக்கும் உங்கள் தங்கச்சியை எப்படி பாதுகாக்கணும், உங்கள் தங்கச்சிக்கிட்ட பேசி பேச வேண்டாம்னு இன்னைக்கு வரைக்கும் ஓகே. நாளை காலையிலேருந்து it's for only me.
கடவுளே, நீங்கள் கிளம்புங்க. யார்கிட்ட யார் மாட்டாங்கன்னு பாருங்க.
அது சொன்னீங்களே கரெக்டு தான். Okay bye.
என்னடி எப்போ பார்த்தாலும் உன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்காரு, ரொம்ப கஷ்டம்டி நீ. அங்கே பார்த்தியா அவன் போனதையே பார்த்துட்டு உட்காந்துருக்கா. இவளை வச்சுட்டு என்ன பண்ணுறது? உங்கள் திருமுகத்தை இப்படி கொஞ்சம் திருப்புங்க, நீங்கள் கொஞ்சம் காட்டுங்க. அக்கா ஏங்கக்கா?
சரி, போய் தலையை தவிட்டு மண்டபத்துக்கு நேராச்சும் கிளம்பணும். போ போ.
விதைச்ச விதையும் இங்கு செடியா.
சரி, எதுக்காக என்ன வர சொன்னீங்க? அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
எதுவுமே உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் இல்லைன்னா நான் செத்துருவேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் பாட்டுக்கு எதுக்காகன்னு கேட்குறீங்க?
உங்களுக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு? ம்.
எனக்கு ஒன்றும் பைத்தியம் பிடிக்கல, நிஜமாக தான் சொல்கிறேன். நீங்கள் இல்லைன்னா நான் செத்துருவேன். இப்போ நீங்கள் என் கூட வரல, அவ்வளோதான்.
ஏங்க, நான் இன்னொரு பொண்ணு கூட வாழ போறேன்னு தெரிஞ்சு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணு யாருன்னு உங்களுக்கு தெரியாதா? ம்.
எல்லாம் தெரியும். எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம். இப்போ நீங்கள் என் கூட வரல, என் வயிற்றுல வளர்றதுக்கு ஒரு குழந்தைக்கு காரணம் நீங்கள் தான் சொல்லிட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு நான் பாருங்கள் ஏதாவது பண்ணிக்குவேன்.
என்னங்க இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இது சரியில்லை. பின்னாடி நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க.
இல்லை, எனக்கு அந்த வாழ்க்கை பிடிக்கலை. உங்கள் கூட தான் நான் வாழணும்னு ஆசைப்படுறேன். உங்களை பார்த்த அந்த நிமிஷத்துலேருந்து எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
என்னங்க காரணமே இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க? தப்புங்க. ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணு கூட வாழ முடியாது.
நீங்கள் பாருங்கள், நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா இப்போது உங்கள் கல்யாணம் மட்டும் இல்லை, யார் கல்யாணமும் நடக்காத லெவலுக்கு நான் பண்ணிவிடுவேன். என் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு நீங்கள் தான் காரணம். எனக்கு உங்களை முன்னமே தெரியும்னு சொல்லிட்டு என்ன வேணால் சொல்லுவேன். இப்போ நீங்கள் வருவீங்களா மாட்டீங்களா?
ஐயோ, என்ன பண்ணுறதுனே தெரியலையே. இவ ஏன் இப்படி முட்டாள்தனமாக பேசிட்டு இருக்கான்னு தெரியல. சரி, இவளே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். தேவையில்லாமல் இருக்கிற எல்லாத்துக்கும் பிரச்சனையும் உண்டு பண்ண வேணாம். இருக்கிற எல்லாரும் கல்யாணத்தையும் நிறுத்திடுவா போலவ. நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, எதுக்காக இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல. நிச்சயம் பண்ணும்போது அமைதியாக இருந்தீங்க, பட்னி தண்ணி வாக்கும்போது அமைதியாக இருந்தீங்க, வீட்டுக்கு வரும்போது அமைதியாக இருந்தீங்க. ஆனால் இப்போ ஏங்க இப்படி நடந்துக்கிறீங்க? என்ன பிரச்சனைன்னு தான் புரியல.
இல்லை, போகலாம்.
சரி வாங்க, அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். ஆனால் என் பேரையும் கெட்டுட்டு உங்கள் பேரையும் கெடுத்துக்க போறீங்க, அது மட்டும் தெரியுது.
ஒன்றும் ஆகாது, வேறு மாதிரி நடக்கும், அது எனக்கு தெரியும். வாங்க போகலாம். இது நான் அனிதா யார் கூட இருட்டில் நின்று பேசிகிட்டு இருக்கா? அதுவும் அழுதுட்டு வேற நிற்கிற மாதிரி இருக்கு. ஏன் அனிதா? அச்சோ, எங்கள் அக்கா பார்த்துட்டாங்க, வாங்க போவோம். ஏய் காயத்ரி, சீக்கிரம் இங்கே வாடி. என்னாச்சு, எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்க, என்ன விஷயம்? ஏன் அனிதா யார் கூட பெட்டியை தூக்கிட்டு கிளம்பிட்டாடி, யாருன்னு கூட தெரியல. கூப்பிட கூப்பிட ஏதோ கார்ல ஏறி போயிட்டாடி. என்னக்கா சொல்கிற, இப்போ என்ன பண்ண போகிறோம்? நீ தூக்க கலக்கத்தில் ஒன்றும் உலகலையே, உண்மையை தான் சொல்கிறியா? இருங்க, அர்ஜுன் மாமாவையும் ரகு மாமாவையும் வர சொல்கிறேன்.
ஏன் ரெண்டு பேத்துக்கு சாப்பிட்டது செரிக்கலையா? எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கீங்க. அது இந்த 3 மணிக்கு என்ன? போய் கிளம்புங்க.
டே ரகு, கொஞ்சம் விளையாடுறதை நிறுத்துறியா? இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியாமல் நீ பாட்டுக்கு எச்சா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதடா.
ஏய், அடி வாங்க போகிறேன் என்கிட்ட பார்த்துக்க, லூசு கிசுன்னு பேசிட்டு இருந்தீங்கன்னா.
ஏ சாரி, பதட்டத்தில் ஏதோ சொல்லிட்டேன். ஆனால் என்னன்னு தெரியாமல் நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்காத ப்ளீஸ்.
ஆமாம், ரெண்டு பேத்துக்கு என்னாச்சு? ஏன் பேய் எறிஞ்ச மாதிரி ரெண்டு பேரும் நிற்கிறீங்க? என்ன பிரச்சனை?
இல்லை அக்கா ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக வெளியே வந்திருக்கா. அப்போ பார்க்கும்போது அனிதா யார் கூடயோ இருட்டில் நின்று அழுதுட்டு பேசிகிட்டே இருந்திருக்கா. அதுக்கப்புறம் அவ கையில் ஷூட் கேஸ் இருந்தது. அக்கா கூப்பிட கூப்பிட அவசர அவசரமாக ஓடி போய் காரில் ஏறி எங்கேயோ போயிட்டாளாம். இந்த கல்யாணத்தில் அவளுக்கு விருப்பம் இல்லையோ, அதனால தான் இப்படி கிளம்பிட்டாளான்னு தெரில. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே. சக்திக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியலங்க.
என்ன சொல்கிறீங்க? உண்மையாக தானா? ஒரு டைம் பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
எல்லா இடத்துலையும் போய் செக் பண்ணிட்டு வந்துட்டோம். அனிதா இல்லை, அனிதாவோட பொருள் எதுவுமே இங்கே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சுனிதாவும் வினிதாவும் தான் அங்கே இருக்காங்க. அவளை காணும். இப்போ அவங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் எதுவும் சொல்லலை. எனக்கு யார்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு எங்கள் ரெண்டுத்துக்கும் தெரியாதங்காட்டி உங்கள் ரெண்டுத்துக்கும் ஃபோன் பண்ணி வர சொன்னோம். போதுமா?
நல்ல வேலை பண்ணியிருக்கீங்க. வெயிட் பண்ணுங்க, பார்த்துக்கலாம்.
ஹாய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும் இங்கே? அதுவும் இந்நேரத்தில்?
மாமா மாட்டினோம். வெற்றி அண்ணா வேற வந்தாங்க. என்ன பண்ணுறது?
எனக்கும் அதான் புரியல. சரி, வெயிட் பண்ண ஒரு நிமிஷம்.
நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோமோ அதை தான் இவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, எல்லாம் பேய் எறிஞ்ச மாதிரி இருக்காங்க. என்னாச்சுன்னு தெரியல, அதான் கேட்கலான்ட்டு. ஏதாவது பிரச்சனையாண்ணா? எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கண்ணே, பார்த்துக்கலாம்.
அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை தான். வெற்றி, ஒரு விஷயம் மன்னிச்சிருங்க.
என்ன விஷயமா இருந்தாலும் சொல்லுங்கண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது தேவைப்படுதா? வேற ஏதாவது பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கண்ணே.
அது எப்படி உங்ககிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல வெற்றி. அனிதாக்கு கல்யாணம் பிடிக்கல போல இருக்கு. அவங்க எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சக்தி கிட்ட என்ன சொல்கிறதுன்னு தெரியல. புரியல வெற்றி.
இதுதான் அனிதாவை காணுமா? ஐயோ, இவ என்ன தலையில கல்லை தூக்கி போட்டுட்டு போயிட்டா?
அனிதா உன்ன.